எல்லோருக்கும் வணக்கம். ஆக்ஷன் is every thing, செயல்தான் எல்லாமே. அதனுடைய அடுத்த எபிசோடு இது. நான் கடந்த எபிசோடில் வந்துட்டு IKIGAI பற்றி பேசியிருந்தேன். ஸோ எதற்கு வந்துட்டு நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தேன். இந்த எபிசோடில் இன்னும் தெளிவாக அதை பற்றி பேசி அதை எப்படி செயல்முறையில் கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஸோ IKIGAI அப்படிங்கிற விஷயம் ஒரு ஜாப்பனீஸ் தத்துவம். ஜாப்பனீஸ், அதாவது ஹெக்டர் கார்சியா அப்படின்றவர் வந்துட்டு அப்படின்றது தன்னுடைய ஃப்ரெண்டான பிரான்சஸ் மிராலஸ் அப்படின்ற இவங்க ரெண்டு பேர் தான் அந்த புத்தகத்தினுடைய ஆத்தர். இந்த புத்தகம் என் கையில் இருக்குது. இது வரைக்கும் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கலை அப்படின்னா வாங்கி படிங்க, தமிழ்லையும் வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த புத்தகத்தில் முக்கியமாக அந்த IKIGAI அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது ஒவ்வொருத்தரும் அதிகாலை நேரத்தில் இன்னைக்கு எதுக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு தெரியாமலே எந்திரிக்கிறாங்க. ஏதோ வாழ்க்கை போகுது, எப்படியோ போகுது, என்னென்னவோ வந்து பண்ணுறோம், மறுபடி தூங்கிடுறோம். இந்த ஒரு விஷயம் ஒரு மாதிரியான ஒரு போர்டம் சைக்கிள். அதாவது வந்துட்டு இங்கிலீஷில் எது என்ன சொல்கிறாங்கன்னா, hamster wheel, riding the hamster wheel. ஹாம்ஸ்டர்னால் அது ஒரு பெரிய எலி மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணும், அது வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீலில் வச்சிட்டோம் அப்படின்னோம்னா அதில் எப்படியோ ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த வீலும் சுற்றிக்கிட்டே இருக்கும், இதுவும் இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரைடிங் தி ஹாம்ஸ்டர் வீல் மாதிரி தான் நம்ம லைஃப் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓடிட்டு இருக்கிறது வந்து ஒரு ரேட் ரேஸ். எல்லாரும் செய்கிறத செய்கிறோம், அப்படியே போய்கிட்டு இருக்கோம், எந்த விதமான மாற்றமும் கிடையாது, அப்படியே போய்கிட்டு இருக்கு. இது வந்துட்டு ஒரு எலி பந்தயம் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதிகாலை நேரத்தில் நம்ம வந்துட்டு, அதாவது விழித்தெழும் நேரத்தில் வந்துட்டு என்ன எதுக்காக எந்திரிக்கிறோம் அப்படின்னோம்னே தெரியல அப்படின்னா அந்த நாள் எப்படி போகும். ஆனால் ஒருத்தருக்கு தன்னுடைய IKIGAI அவர் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா அதன் மூலமாக அந்த IKIGAI தான் வந்துட்டு அவரை அதிகாலையில் துள்ளி படுக்கையை விட்டு துள்ளி விழித்தெழ வைக்கும். இன்னைக்கு நான் இதைத்தான் செய்ய போகிறேன். அந்த அர்த்தம் வெறும் வாழ்க்கை நோக்கம், வெறும் அர்த்தம் அப்படின்னு மட்டும் வந்துட்டு இதை வந்துட்டு டிஃபைன் பண்ண முடியாது. அதனால்தான் இந்த புத்தகத்தில் வந்துட்டு 4 சர்க்கிள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்துட்டு லாஸ்ட்டு எபிசோட்லேயே அதை பற்றி பேசியிருந்தோம். அதாவது ஒரு சர்க்கிள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இக்கிகாயை கண்டுபிடிக்கிறது, இதை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த நீங்கள் உங்களுக்கான இந்த ஆக்ஷன் is every thing அப்போவே வந்துட்டு ஒரு குறிப்பேடு நீங்கள் எடுத்துக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த குறிப்பேடை வந்து எடுத்துக்கங்க. நம்ம யூஸ்வலாக இதை வந்துட்டு லைஃப்ஸ்பிரேஷன், நம்மளுடைய லைஃப்ஸ்பிரேஷனில் இக்கிகாய்ன்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டு ஒரு பக்கமே இருக்கும். இப்போ 4 சர்க்கிள் வரைஞ்சிக்கணும். 4 சர்க்கிள் இதில் இருக்கிற மாதிரி 4 கான்சென்ட்ரிக் சர்க்கிள், இப்படி இப்படி ஒரு சர்க்கிள், அதை இன்டர்செக்ட் ஆகிற மாதிரி இந்த பக்கம் ஒரு சர்க்கிள், அதை இன்டர்செக்ட் ஆகிற மாதிரி இந்த பக்கம் ஒரு சர்க்கிள். இந்த 4 இன்டர்செக்ட் ஆகிறதுல நடுவில் ஒரு மையப்புள்ளி இருக்கும் பாருங்கள், அந்த மையப்புள்ளி தான் உங்களுடைய IKIGAI. சரி, இது 4 என்னென்ன?
ஃபஸ்ட்டு வந்துட்டு what you love. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கான ஒரு சுய விருப்பங்கள் இருக்கும். ஸோ இதை இன்னும் கூட ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு விருப்பப்படுறீங்க, what you love to do in this world. இதை தான் நம்ம கடந்த எபிசோடில் சொல்லியிருந்தோம். நான் என்ன விருப்பப்படுறேன், நான் என்ன ஆகணும்னு விருப்பப்படுறேன், எனக்கு பிடித்த வேலை என்ன, தொழில் என்ன. சிலருக்கு கிரியேட்டிவிட்டி இருக்கும், சிலருக்கு மியூசிக் பிடிச்சிருக்கும், சிலருக்கு மேத்தமெட்டிக்ஸ் பிடிச்சிருக்கும், சிலருக்கு கெமிஸ்ட்ரி பிடிச்சிருக்கும், சிலருக்கு வந்துட்டு அனாலிட்டிக்ஸ் பிடிச்சிருக்கும், சிலருக்கு ஆர்மி பிடிச்சிருக்கும், சிலருக்கு வந்து மெடிசின் பிடிச்சிருக்கும். ஸோ இதுதான் அந்த what you love to do. இது வந்துட்டு மற்றவர்களால் திணிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. மிக முக்கியமானது அதுதான். மற்றவர்களால் திணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது நம்மளுடைய சுய விருப்பையும் தாண்டி வரக்கூடிய விஷயம். அதனால் வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா வந்துட்டு ஒரு வெறுப்பு தட்டி போயிடும். ஆர் அதர்வைஸ் மற்றவர்களால் அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் திணிப்பு சில சமயம் இதில் போனோம்னா உன்னால் வந்துட்டு அதிகமாக சம்பாதிக்க முடியும். இன்றைக்கி நிறைய என்ஜினியர்ஸ் அந்த என்ஜினியரிங் வேலையை பார்க்க முடியாமல் மற்ற வேலைகளில் வந்துட்டு இருக்கிறதுக்கு ரீசனே என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அது என்ஜினியரிங் அவங்க இதுக்காக தேர்ந்தெடுக்கலை. நானும் ஒரு என்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்க முடியும், இல்லைன்னா அதன் மூலமாக இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னதுனால. அப்படியும் வந்துட்டு சிலர் இங்கே சென்னை மாதிரி சிட்டிஸில் வந்துட்டு அங்கே ஏ சிட்டிஸ் பி சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி ஐடி எனேபிள் சர்வீசஸில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, not bad. But அவங்க வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அந்த கேள்விக்கு வந்துட்டு நம்ம வந்து பதில் சொல்லி ஆகணும். So next what you love to do. இன்னொரு சர்க்கிள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு what you are good at. நீங்கள் எதில் சிறந்தவராக இருக்கிறீங்க. இப்போ எனக்கு மெடிசின் பிடிக்கலாம், ஆனால் எனக்கு அந்த மெடிசினில் நான் வந்துட்டு சிறந்தவன், அதாவது அந்த மருந்துகளை கையாளும் திறமை, தனித்திறமை என்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத நான் என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா எது எதெல்லாம் நான் வந்துட்டு தனித்திறமை வாய்ந்தவன். இப்போ எனக்கு மெடிசின் பிடிக்கும், ஆனால் எனக்கு வந்து நான் கையாளக்கூடிய விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது மெடிசின் மாதிரி விஷயங்கள் டாக்டர்ஸ்க்கு சொல்கிறப்ப மெடிசின் மாதிரி விஷயங்கள் பிடிக்கும். ஆனால் நான் எதை கையாளுறதுல வந்துட்டு நான் வந்துட்டு வல்லுநன் இல்லைனா வந்துட்டு திறமைசாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேபி ஒருத்தருக்கு கரெக்டாக வந்துட்டு ஒரு தெராப்பி கொடுக்கறதில்ல, இல்லை ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறதில்ல. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு மெடிக்கல் டாக்டராகவோ இல்லை அந்த பேசிக் ஸ்டடீஸை வந்து பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது தன்னுடைய திறமையான கவுன்சிலிங், அப்போது சைக்காலஜி அந்த மாதிரி விஷயங்களில் எக்ஸ்ட்ரா வந்துட்டு தன்னுடைய ஸ்பெசிஃபிகேஷனுக்காக வந்து படிக்கலாம். ஸோ இது வந்துட்டு நெக்ஸ்ட்டு சர்க்கிள்.
அப்போ நீங்கள் IKIGAI ரிலேட்டடாக வந்துட்டு யூடியூப்லேயோ இல்லை வந்துட்டு நம்ம நெட்லேயோ நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர், இந்த 4 சர்க்கிள்கான வந்துட்டு பிக்சர் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது பிக்சர் இந்த இடத்துல, அதாவது மேலே what you love to do. ரெண்டாவது பிக்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு what you are good at. இது வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் இப்போ பேப்பர் இப்படி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இடது பக்கத்தில் வந்துட்டு இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் what the world needs. அப்போது முதல்ல வந்துட்டு உங்களுக்கு விருப்பமானது இந்த சைடு வந்துட்டு நீங்கள் எதில் திறமைசாலி அப்படிங்கிறது, இந்த ரைட் ஹேண்ட் சைடில் what the world needs. எதுக்கு இதை பார்க்கணும்? அப்போ நான் வந்துட்டு எனக்கு பெயிண்டிங் தெரியும், நான் வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்ட், இல்லைனா எனக்கு மியூசிக் தெரியும், நான் வந்து ஒரு மியூசிஷியன், நான் எல்லாத்துக்கும் மியூசிக் போடுவேன், நல்லா மியூசிக் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த மியூசிக்கில் நான் திறமைசாலி, எனக்கு மியூசிக் பிடிக்கும், நான் மியூசிக் போடுறதுல எஸ்பெஷலி கிட்டார் மியூசிக்லேயோ இல்லை பியானோ மியூசிக்லேயோ இல்லை ஏதோ ஒரு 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 பாடல் ஒரு லிரிக்ஸ் எழுதுறதுலையோ இது எல்லாத்துலேயுமே வந்து நான் திறமைசாலி அப்படின்னா இப்போ மியூசிக்ன்றது உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபை ஆகிடுச்சு. பட் உலகத்துக்கு என்ன தேவைப்படுது, எந்த மாதிரி மியூசிக் தேவைப்படுது, உலகம் எந்த மியூசிக்கை ரசிக்குது, இப்போ what the world needs, இதை வந்துட்டு இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த மியூசிக்கில் இதை வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த what the world needs வந்துட்டு உலகத்துக்கு வந்து நிறைய வந்து தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்கள் ஸ்பெசிஃபைடு அந்த பிடித்த விஷயம், நீங்கள் நிபுணனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதில் உலகத்திற்கு என்ன தேவைப்படுகிறது, தேவைப்படுகிறதா இல்லையா, உண்மையிலே அதனுடைய தேவை இருக்கிறதா இல்லையா, கண்டிப்பாக வந்துட்டு தேவைகள் இருக்குது. அடுத்தது கீழே லாஸ்ட் சர்க்கிள், இங்கே இருக்கக்கூடிய இந்த லாஸ்ட் சர்க்கிள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு what you can be paid for, what you can be paid for, நீங்கள் எதற்காக, அதாவது எந்த விஷயத்திற்காக நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும், இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்கும், உலகம் கொடுக்கும், எதற்காக உங்களுக்கு பணம் உலகம் வந்து பணம் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம். இப்போ இதில் இந்த 3 விஷயத்தையும் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. நான் வந்துட்டு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டைப் ஆஃப் மியூசிக் நான் போட போகிறேன், இல்லைன்னா வந்துட்டு மெடிசின் நம்ம வந்துட்டு அந்த எக்ஸாம்பிள் பார்த்தோம். மெடிசின் எக்ஸாம்பிள்லேயும் வந்துட்டு கடைசியில் ஓகே நான் தெரப்பி, இந்த தெரப்பிலேயே எஸ்பெஷலி நான் எதில் முக்கியமாக ஒரு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு காமன் ப்ராப்ளம் அப்படின்னா கொஞ்சம் வயசான உடனே மூட்டு வலி. இந்த மூட்டு வலியை குணமாக்கக்கூடிய நிபுணர்களை இந்த உலகம் தேடுகிறதுன்னு வைத்துக்கொள்வோம். சரியா? What the world நீட்ஸில் அது வந்துட்டு மூணாவது சர்க்கிளில். இப்போ நாலாவது சர்க்கிளில் இந்த மூட்டு வலியை குணமாக்குவதில் நீங்கள் வல்லுநராக இருந்து அதற்கு இந்த உலகம் பணம் தர தயாராக இருக்கிறது என்றால், நீங்கள் ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளோ, ட்ரீட்மெண்ட் ஃப்ளோ வச்சுருக்கிறீங்க. இதன் மூலமாக வந்துட்டு நிறைய பேரை குணப்படுத்துகிறீங்க. இப்போது உலகம் ஓகே இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பே பண்ண விரும்புது. இதில் வந்துட்டு ரொம்ப வருத்தமான விஷயம் வந்துட்டு நான் ஐடென்டிஃபை பண்ணது அப்படின்னா, இந்த உடல் ஆரோக்கியத்தின் ரிலேட்டடாக வந்துட்டு எந்த ப்ராப்ளம், ஒரு ஜுரம்னாலும் உடனே டாக்டர்கிட்ட போய் ஒரு 500 1000 நம்ம வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுறோம். சென்னையெல்லாம் நிச்சயமாக வந்துட்டு 300 ரூபாய்க்கு குறைவாக எங்கேயுமே வந்துட்டு எந்த டாக்டருமே கன்சல்டேஷன் பார்க்கறதில்ல. அண்ட் அதர் டவுன்ஸ், எங்கள் ஆரணி மாதிரி டவுனெல்லாம் வந்து 150 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி வந்து டெஃபினெட்லி வாங்குறாங்க. 100 ரூபா வாங்குற டாக்டர்ஸும் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் ஜூனியர் டாக்டர்ஸாக இருப்பாங்க. சரி, எப்படி இருந்தாலும் 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் மெடிசன் எல்லாமே சேர்த்து 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் ஒரு ஃபீவருக்கு மட்டுமே வந்து. ஆனால் மனம் ரிலேட்டடான எந்த ஒரு பிரச்சனைக்கும் கன்சல்டன்ட் கிட்ட வந்துட்டு போகிறதுக்கு வந்துட்டு யாருமே வந்துட்டு யோசிக்கிறாங்க. தன்னை பைத்தியம்னு சொல்லுவாங்களோ இல்லை வந்துட்டு மனநிலை சரியில்லாதவங்கன்னு சொல்லிட்டு உலகம் சொல்லிடும் அப்படின்ற பயத்தினால இருக்கலாம். ஆனால் அதுவும் வந்துட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நிச்சயமாக அதை வந்து பார்த்துக்கங்க. இந்த மொமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சரி, ஓகே. அப்போது இதற்கு what you can be paid ஃபாரில் வந்துட்டு நீங்கள் அதையும் இந்த மூட்டு வலியை சரி பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளோ, ஒரு ட்ரீட்மெண்ட் ஃப்ளோ உங்ககிட்ட இருக்குது. அதுக்கு இந்த உலகம் பே பண்ணணும்னு நீங்கள் நிச்சயமாக நினைச்சீங்க அப்படின்னா அதாங்க அந்த சர்க்கிளில் எழுதுனீங்க அப்படின்னா இந்த 4 சர்க்கிளும் மீட்டா 4 சர்க்கிளும், அதாவது நீங்கள் இப்போ என்ன அந்த IKIGAI என்னவாயிடும் அப்படின்னா நம்ம இந்த மெடிசின் எக்ஸாம்பிளே வச்சு மூட்டு வலி குணமாக்கும் நிபுணர், மூட்டு வலி நிபுணர். அப்போது ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட், ஆர்த்தோலே எஸ்பெஷலி அதுக்கு என்ன டேர்ம் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த ஸ்பெஷலிஸ்ட், நீ ட்ரீட்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட், அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கோமே. எக்ஸாக்ட் மெடிக்கல் டேர்ம் தெரியல, என்னை வந்துட்டு மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ அதே வந்துட்டு மியூசிக்கல் இதில் நம்ம எடுத்தோம் அப்படின்னோம்னா வந்துட்டு அகெயின் ஒரு பியானோ வாசிக்கிறது, பியானோ வந்துட்டு ஒரு நல்ல வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டியூன், இந்த மாதிரி டியூன் போட்டு கொடுக்கலாம். அப்போ இந்த மியூசிக் வந்துட்டு ஒரு பாடலாக மாற்றி பியானோ மியூசிக்கை வந்துட்டு யூடியூப்லேயோ இதுலேயோ அப்லோட் பண்ணுறோம். ஒரு ஸ்பாட்டிஃபை மாதிரி ஒரு இதில் வந்து சாங்ஸ் அப்லோட் பண்ணோன்னா பணம் கிடைக்கும். What you can be paid for. அப்போ இதில் வந்துட்டு ஸ்பாட்டிஃபைல சாங்ஸை வந்துட்டு பியானோ சாங்ஸை வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணோன்னா அதன் மூலமாக எனக்கு பணம் கிடைக்கும். அப்போது உங்களுடைய IKIGAI என்ன அந்த இடத்துல ஒரு பியானிஸ்ட், நல்ல சாங்ஸ் இது பண்ணக்கூடிய ஒரு பியானிஸ்ட் உங்களுடைய IKIGAI. இது உலகத்திற்கு நீங்கள் வந்துட்டு இதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம். அப்போது உங்ககிட்ட ஒரு திறமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த திறமையை நீங்கள் உலகத்திற்கு, உலக நன்மைக்காக மற்றவர்கள் நன்மைக்காக, மற்றவர்களுக்காக சில. அதனால தான் அதுதான் வந்துட்டு what the world needs. இந்த இடத்துல அந்த பாடல் தேவைப்படுகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மியூசிக் எல்லா இடத்துலையும் தேவைப்படுது. அந்த டைப் ஆஃப் மியூசிக் நீட் வேணால் மாறலாம், ஆனால் மியூசிக் எல்லா இடத்துலையும் தேவைப்படுது. எல்லாருக்குமே வந்துட்டு மெலடிஸ் தான் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. சில பேருக்கு வந்துட்டு ராக் அண்ட் பாப் வந்து பிடிக்கும், சில பேருக்கு வந்துட்டு இன்னும் ரெட்ரோ மியூசிக் பிடிக்கும், டெக்னோஸ் பிடிக்கும். இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டு நீட்ஸ் இருக்குமே ஒழிய மியூசிக் வேணும். அதில் நீங்கள் எந்த மாதிரி மியூசிக் கொடுக்க போகிறீங்கன்ற ஐடென்டிஃபை பண்ணுறது தான். இப்போ அந்த மாதிரி மியூசிக்கை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன், அப்போ அந்த இடத்தில் நீங்கள் உங்கள் இக்கிகாயை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த இக்கிகாயை கண்டுபிடிக்கிறதுனால வந்துட்டு என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயத்தில் வந்துட்டு நம்ம சக்சீட் ஆக வேண்டியது இருக்குது உலகத்தில். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் சக்ஸஸ், ரெண்டாவது ப்ரொஃபஷனல் சக்ஸஸ். இது ரெண்டுமே மேட்ச் ஆகணும். சமீபத்தில் வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்தியன்ஸ்க்கு ஒர்க் லைஃப் பேலன்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபாரின் பெண்மணி வந்து போட்டிருந்தாங்க. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னா வந்துட்டு இன்கேஸ் இந்தியாவில், ஏன்னா ஃபாரின்லலாம் எனக்கு நான் ஃபாரினில் நான் வந்துட்டு டைரெக்டாலாம் நான் பார்த்தது கிடையாது. பட் ஸ்டில் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு ப்ளம்பிங் வேலை இருக்குது அப்படின்னா கூட வந்துட்டு அதை அவங்களே தான் செஞ்சுக்குவாங்க. ரொம்ப இன்டெப்த்து வேலை அப்படின்னா தான் வந்துட்டு வெளியில இருந்து ஆட்கள். இங்கே வந்துட்டு ஒரு சின்ன ஒயர் இது ஆயிடுச்சு, இல்லை ஒரு பைப் உடஞ்சிடுச்சு, உடனடியாக நம்ம என்ன பண்ணுவோம், வேகமாக ப்ளம்பருக்கு ஃபோன் பண்ணி ப்ளம்பர் வந்து நீங்கள் வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணணும், நமக்கு இங்கே ஹெல்ப்புக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு துணி துவைக்கணும், அதுக்கு ஆட்கள் இருக்காங்க. வீடு துடைக்கணும், அதுக்கு நமக்கு இங்கே ஆட்கள். இதை தான் வந்து அந்த பெண்மணி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா ஃபாரினில் இருக்கிறவங்க அவங்க வந்துட்டு தன்னுடைய ஒர்க்கையும் பேலன்ஸ் பண்ணி லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணி, இது இங்கேயும் தேவை. அதுக்காக வந்துட்டு நீங்கள் வேலைக்கு ஆட்கள்லாம் வைக்காதீங்க அவங்களுக்குலாம் வந்துட்டு அப்படி அந்த அந்த இதுக்கே வரல நான். அது வைத்தும் நம்ம வந்துட்டு நம்மளால் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸை வந்துட்டு கொண்டு வர முடியல. ரெண்டுத்தையுமே வந்துட்டு மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்குது. ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ணி பேலன்ஸ் பண்ணாதான் அது வந்துட்டு சரியான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை. நம்மளால் வந்துட்டு அதை செய்ய முடியறது கிடையாது. இப்போ பர்சனல் லெவல் சக்ஸஸ் நமக்கு வந்துட்டு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். ப்ரொஃபஷ்னல் லெவல் சக்ஸஸ் இன்னும் வந்துட்டு இன்டெப்த்தாக வந்துட்டு நம்ம ஓகே பொருளாதார ரீதியில் நம்ம முன்னேறுறோம், அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வேலைகளை செய்கிறோம், நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறோம், அந்த மாதிரி ஒரு திருப்தியை தரும். இது இரண்டும் இணையும் நேரத்தில் நான் இதில் செய்கிறது, இதில் இருக்கக்கூடிய சக்ஸஸ், ஏன்னா நான் வந்து பர்சனலாக என்னுடைய லைஃப்பில் நான் அனுபவிச்சிருக்கிறேன். என்னுடைய பர்சனல் சக்ஸஸ் என்னுடைய ப்ரொஃபஷனல் சக்ஸஸை வந்து பாதிக்கும், என்னுடைய ப்ரொஃபஷனல் சக்ஸஸ் பர்சனல் சக்ஸஸை வந்து பாதிக்கும். நான் ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு என்னுடைய பொருளாதார ரீதியில் வந்துட்டு நான் வந்து ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்கிற நேரத்தில் வந்துட்டு என்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் பாதிக்கப்படுது. நம்ம என்னால் வந்துட்டு அது வந்துட்டு நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வந்து நம்ம வந்து பார்க்கோம். அப்போ இது எல்லாத்தையுமே இதை கவனித்து நம்ம செய்யணும் அப்படின்னா நம்ம சரியான, ஏன்னா இப்போது வெறும் பர்சனல் சக்ஸஸ்க்கு மட்டும் நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். பர்சனல் சக்ஸஸ்னால் ஒரு குடும்ப ரீதியிலான இருக்கக்கூடிய நம்மளுடைய பர்சனல் லைஃப் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை மட்டும் பார்க்கணும். சரி, அவங்கள மட்டுமே நிறைய கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 10ல் 8 பேர் வந்துட்டு அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஓகே, குடும்பத்தை பார்த்துக்கணும், இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த பொறுப்பில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அதை பார்த்துக்கொள்ளுங்கள். ஆனால் முழு திருப்தி கிடைக்க வேண்டும்னா உங்களுடைய இந்த இக்கிகாயை கரெக்டாக கண்டுபிடிச்சி எதற்காக இந்த வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கையை நம்ம வாழணும், எதற்காக இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு பிடித்த விஷயத்தை நான் செய்யும் போது எனக்கு அதில் இருக்கக்கூடிய ஆத்ம திருப்தி வேறு எதில் வரும்? ஒருவேளை அதுலேயே நான் நிபுணன் ஆயிட்டேன் அப்படின்னா எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு அமையுது? ஒருவேளை அதில் வந்துட்டு உலகத்துக்கு தேவையான விஷயத்தை என்னால் கொடுக்க முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அதை விட வேறு என்ன விஷயம் வேணும்? ஒருவேளை அதுக்கு உலகம் உங்களுக்கு பே பண்ண ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அதுதான் சக்ஸஸ். இந்த சக்ஸஸ்க்கு தான் நம்ம வந்துட்டு ஆக்ட் பண்ணணும். ஆனால் நம்ம ஸ்டீஃபன் ஆர்கவே சொல்கிற மாதிரி வந்துட்டு இது வந்து ஒரு win win policy. Personal success professional சக்ஸஸ்க்கு win பண்ண வைக்கணும், ப்ரொஃபஷனல் சக்ஸஸ் பர்சனல் சக்ஸஸை வின் பண்ண வைக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் லூஸ் வின், வின் லூஸ் எதுவுமே வந்துட்டு வேலை செய்யாது. அப்போ அந்த சைக்கிளை வந்துட்டு நம்ம வந்துட்டு கரெக்டாக பார்க்கணும். ஸ்டீஃபன் ஆர்கவி தன்னுடைய 7 ஹேபிட்ஸ் புக்கில் வந்துட்டு 7 பாயிண்ட்ஸை சொல்லியிருப்பார். Energy and synergy should be there, interdependence and intradependence should be there அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ அதை நம்ம வந்துட்டு பார்க்கணும். நமக்கு என்ன, நம்மளுடைய IKIGAI என்ன அப்படின்னு, அதாவது அவருடைய லாங்குவேஜ் ஸ்டீஃபன் ஆர்கவி லாங்குவேஜில் சொல்லணும்னா வந்துட்டு பேஷன் ஆஃப் விஷன். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேணும் அப்படின்றத அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டா தான் அது எந்த விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் நம்ம முதல்ல செய்யணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். First things first. இப்போ 7 ஹேபிட்ஸ், அதில் வந்துட்டு கரெக்டாக டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு எந்த விஷயம் நம்ம முதல்ல செய்யணும் அப்படின்றத ப்ரியாரிட்டி கொடுக்கறதுக்கு நம்ம விஷன் கிளியராக இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியும். அதை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல கொஞ்சம் வந்துட்டு பேலன்சிங்கில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ கரெக்டாக போக ஆரம்பிச்சிடுச்சு. ஒருவேளை அந்த 4வது சர்க்கிளில் இருக்கக்கூடிய இந்த உலகம் எதற்காக உங்களுக்கு பே பண்ணுது அப்படின்றத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதை மட்டுமே வைத்து செயல்பட ஆரம்பித்து விட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்துட்டு சக்ஸஸ் ரொம்ப தூரத்தில் கிடையாது. எல்லா ரீதியிலுமான சக்ஸஸ், பொருளாதாரத்துலேயும் ஹெல்த், வெல்த் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய சக்ஸஸ்.
ஸோ அதையெல்லாம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, உலக சூழ்நிலை நமக்கு சரியான ரீதியில் வாய்ப்புகளை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வாய்ப்புகள் என்னென்ன எப்படின்றத வந்துட்டு இனி வரக்கூடிய எபிசோட்ஸில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த ஆக்டிவிட்டியை செய்யுங்க. உங்கள் இக்கிகாயை கண்டுபிடிங்க. நான் சொன்னது வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வைத்துக்கொண்டு இனியும் வெவ்வேறு வந்து உங்களுக்கு கைடன்ஸ் இருக்கும் யூடியூப்பில், நெட்டில், எல்லாத்துலேயுமே. இக்கிகாயை கண்டுபிடிங்க. இந்த IKIGAI உங்களுக்கு பயன் தரும். இரண்டுலேயுமே ப்ரொஃபஷனல் அண்ட் பர்சனல் சக்ஸஸ் ரெண்டுத்துலேயுமே உங்களால் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மனோ திருப்தி, ஆத்ம திருப்தியை வந்துட்டு உங்களுக்கு வந்து தரும். உங்களால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்ல முடியும். Okay, so action is every திங்குடைய இன்னொரு எபிசோடில் சந்திப்போம். இந்த ஆக்டிவிட்டியை இன்றைக்கி செய்யுங்க.